அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சுந்தரர். இப்போ போன பதிவில் ஒரு ஜாதகரின் நோய், எதிரி மற்றும் கடன் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய 6ஆம் இடத்தை பற்றி நாம் பார்த்தோம். சூரியன் அமர்ந்திருந்தா, அதாவது 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தார் அப்படின்னா எதிரிகளை வெல்லக்கூடிய பராக்கிரமம் என்பது ஜாதகருக்கு ஏற்படும். அதே சமயத்தில் பித்தம் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல 6ஆம் இடத்துல சந்திரன் இருந்தா கண்டங்கள், எதிரிகளின் தொல்லைகள், விபத்துகள் போன்றவை காணப்படும். இப்போ அதே 6ஆம் இடத்துல புதன் இருந்தாருன்னா பேச்சில், அதாவது வாக்குவாதம் செய்வதில் வல்லவராக அந்த ஜாதகர் இருப்பார். புத்திசாலித்தனத்தால் எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை என்பது 6ஆம் இடத்துல புதன் இருந்தால் ஏற்படும். குரு இருந்தால் அவ்வளவா நல்லது கிடையாது, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். குரு 6ஆம் இடத்தில் இருப்பது நல்லது கிடையாது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தால் ஆடம்பர செலவுகள் செய்வதற்காக ஜாதகர் கடன் வாங்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். சனி 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா நோய், கடன், எதிரி போன்ற பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு 6ஆம் இடத்துல இருந்தால் மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் ஏற்படும். கேது இருந்தாலும் பெரிய அளவில் எதிரிகள், நோய், கடன்கள் போன்றவையெல்லாம் இருக்காது. இந்த செவ்வாய் இருக்கும்போது தான் உங்களுக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்படின்றது வரும். பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடத்துல கிரகங்கள் அமைவதால் இது போன்ற நிகழ்வுகள் ஒரு ஜாதகருக்கு வாழ்க்கையில் ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் சுந்தரர். நன்றி, வணக்கம்.